வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏஎஸ். ஒரு முக்கியமான பதிவு உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன தெரியுமா? என்னது மறந்துட்டேனே. நம்மெல்லாம் ரேஷன் கடையில் கூட்டமாக நின்று பார்த்துருக்கோம், ரயில்வே ஸ்டேஷனில் மணிக்கணக்காக நின்று பார்த்துருக்கோம். எங்கேயாச்சும் மெடிக்கலில் நின்று பார்த்துருக்கீங்களா? நான் பாட்டு நடந்து போயிட்டு இருந்தேன். காலையில் 6 மணிக்கு 1 கிலோமீட்டருக்கு லைன் நிற்கிறாங்க. ஏதோ காலையில் வாங்குகிற மாத்திரையெல்லாம் இருக்காமா. 6 மணிக்கு கடை திறந்தோடனே மொதலாக வாங்கிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு லைன் அவ்வளோ பெருசாக நிற்கிது. அப்போ தான் யோசித்தேன், பரவாயில்ல, நம்ம காலத்தில் அப்போ முன்னோர் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் பசிக்கு சாப்பிட்டதுனால உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போ ருசிக்கு சாப்பிட்றேன்னு சொல்லி அம்புட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு மெடிக்கலுக்கும் மருந்து டாக்டருக்குமே ஏகப்பட்ட செலவாகிட்டு இருக்கு. அப்போ தான் தோணுச்சு, இப்போல்லாம் நம்ம வாழணும்னா டாக்டருக்கும் மெடிக்கலுக்கும் நிறையா சம்பாதிக்கணும் போல், உஷாராக இருக்கணும். ஆமாம், நல்ல பொருளை வாங்கி சாப்பிடுவோம், இல்லைன்னா நம்ம ஓட்டாண்டி ஆகிடுவோம், டாக்டரும் மெடிக்கல் வச்சுருக்கவங்களும் கோடீஸ்வரனாக மாறிடுவாங்க. பார்த்துங்க, எங்கள் அப்பத்தா அப்பயே கணிச்சு கரெக்டாக சொல்லுச்சு, இலை பேராண்டி நீயாவது தயவு செஞ்சு படித்து கஷ்டப்பட்டு டாக்டர் ஆயிடுறான்னுச்சு. அப்போ அர்த்தம் புரியல, இப்போ தான் புரியுது. ஐயா தயவு செஞ்சு படித்து டாக்டர் ஆகிடுங்க. ஏகப்பட்ட பேர் ருசிக்கு தான் சோறை திங்கிறாங்க, பசிக்கு இல்லை. நிறையா கூட்டம் வரும். முடிஞ்சால் நானும் படிக்க முயற்சி பண்ணுறேன். என்னை மாதிரி நல்லா படிக்காமல் இருக்காதீங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தான் வீடியோ போட்டு உக்காந்துருக்கணும். சரி சரி, பழசெல்லாம் கிளறக்கூடாது. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவலெல்லாம் டெய்லி பரிமாறுவோம். சரியா? வணக்கம்.